Vanangaan திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை இப்ப நாம பார்க்க போறோம். வழக்கம் போல பாலாவுக்கான வன்முறை இந்த படத்துல முழுக்க முழுக்க பரவி இருக்கு. ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் தனித்துவமான மொழியில நடிக்க வச்சிருக்கிறாரு பாலா. ரீசெண்டா பாலாவோட படங்கள் எதுவும் பெருசா ஓடல. அவரோட பர்சனல் விஷயங்கள் இப்படி நிறைய விஷயங்கள் அவர் வந்து மேலும் வளர விடாம பண்ணிடுச்சு. பட் இந்த படம் அவருக்கு ஒரு நல்ல கம்பேக் கொடுக்கும். ஸ்டார்டிங்ல இந்த படத்துல கூட சூர்யா தான் நடிக்கிறதா இருந்தது. பட் கருத்து வேறுபாடு காரணமா சூர்யா விலகிட்டாரு. அருண் விஜய் இதுல ஒப்பந்தமானாரு. ஓகே, இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, கன்னியாகுமரியில சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சுட்டு தங்கையோட அழகா வாழ்ந்துட்டு வராரு அருண் விஜய். இவருக்கு காது கேட்காது மற்றும் பேசவும் முடியாது. இந்த படத்துல கோட்டின்னு பேரு அருண் விஜய்க்கு. காது கேளாத வாய் பேச முடியாத ஆதரவற்றோர் இல்லத்துல கோட்டி வேலைக்கு போறாரு. அங்குள்ள சிலர் அங்க இருக்கக்கூடிய கண் தெரியாத பெண் பிள்ளைகள் குளிக்கிறத பார்த்துட வேணும்ட்டே இவங்கெல்லாம் பார்த்துருக்குறாங்க அப்படின்றத இவர் உணர்ந்து அவங்கள ரெண்டு பேரை கொடூரமான முறையில கொண்டுட்டு காவல் நிலையத்துல ஆஜராயிட்டாரு கோட்டி. அதுக்கப்புறம் என்ன ஆனது, அவன் என்ன காரணத்திற்காக அந்த கொலையை செய்தான் என்று நீதிமன்றமும் காவல்துறையும் துருவி துருவி கேட்கிறாங்க. அதற்கு கோட்டி பதில் சொன்னானா இல்லையா அப்படின்றதுதான் படத்தோட மீதி கதை. படத்தின் முதல் பாதி ரொம்ப ஸ்லோவா போகுது. நான் கதை சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அண்ணன் தங்கை பாசம், கதாநாயகனை கதாநாயகி துரத்தி துரத்தி காதலிப்பது, கதாநாயகன் குற்றச்சம்பவங்களை கொண்டு அடிதடின்னு இறங்குது, இப்படியாதான் வந்து கதை போயிட்டு இருக்குதால எதை நோக்கி பயணிக்குது அப்படின்றதே நிறைய நேரம் நமக்கு தெரிய விடாம போயிடுது. இடைவேளை வரை கதை இப்படியே தான் போயிட்டு இருக்கு. இடைவேளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் கதை என்ன, கதை எதை நோக்கி நகரப்போகுது என்பதையே சொல்றாங்க. மிரட்டலான இடைவேளை காட்சியோட செகண்ட் ஹாஃப் வந்து உட்கார்ந்தோம்னா புயல் வேகத்துல கதை திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கு. அருண் விஜய் இந்த படத்துல அப்படியே வாழ்ந்துட்டாருன்னு தான் சொல்லணும். நல்ல வேலை வாங்கி இருக்கிறாரு பாலா அருண் விஜய் கிட்ட. ஸோ வந்து இந்த படத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு படத்துல இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பண்ணியிருப்பாரா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் அவருடைய நடிப்புலையும் கூட பார்க்க முடிஞ்சிருக்கு. அருண் விஜய்க்கு இந்த படத்துக்கு அப்புறம் இன்னும் பெரிய பெரிய வாய்ப்புகள் வரும் அப்படின்றதுல நமக்கு கண்டிப்பா நம்பிக்கை இருக்குது. அதே போல துரு துரு பெண்ணாக நடிச்சிருக்கிறாங்க நடிகை ரோஷினி பிரகாஷ். குறிப்பா பல கெட்டப்பு மற்றும் பல மொழிகளை பேசி நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய நடிப்பு கவரும்படியா இருக்கு. தங்கையாக நடிச்சிருக்கக்கூடிய ரிதா அண்ணன் அருண் விஜய் நினைச்சு வருத்தப்படுறது, அவரிடம் உண்மையை கேட்க முயற்சி செய்யறது நடிப்புல ரொம்ப பளிச்சுன்னு தெரியுறாங்க. குறிப்பா செய்கை பாஷையில அண்ணன் கிட்ட பேசும்போது அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ தத்ரூபமா இருக்கு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜிவி பிரகாஷோட இசையில பாடல்கள் எல்லாமே செம்ம ஹிட்டாக தான் இருக்குது. சாம் சிஎஸ் பின்னணி இசை அமைச்சிருக்கிறாரு. அதுவும் வந்து மிரட்டும் விதத்துல இருக்கு. We house productions தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ குருதேவின் ஒளிப்பதிவு காட்சிகள்லாம் அருமையாக அமைச்சிருக்கிறாருன்னே சொல்லலாம். மொத்தத்துல பெண்களை தவறாக பார்ப்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை குறித்த கதை தான் இந்த படம். அருமையா எடுத்துக்கிறார் பாலா. கண்டிப்பா இனி வரும் நாட்கள்ல பாலாவுடைய இன்னும் உயர்வை நம்ம பார்க்கலான்ட்டு நம்பலாம்.